காசு வச்சிருக்கிறீங்களா?
அட உன்னை நீ எண்ணி பாரு, இந்த உலகத்தில் எது சொந்த யோசித்து கூறு. உன்னை நீ எண்ணி பாரு.
சாமி அத்தனையும் உண்மை சாமி, கரெக்டா சொல்றீங்க.
அட தாயாரும் பிள்ளையும் இரவல்,
ஏ அப்பா, டே சாமி, அத்தனை உஷாராங்கிறாப்பா. பாத்தியா?
தொட்டு தாலி கட்டிய பெண்டீர் உயிரவள், தாயாரும் பெண்டீர் உயிரவள். இந்த உலகத்துல எதுவுமே சொந்தமில்லை அப்பனே.
ஆமா சாமி, நீங்க சொன்னதான் கரெக்டு. இவனுக்கெல்லாம் ஒரு சாவு வந்து தொலைய மாட்டேங்குது. போய் வாங்கிக்கோடா பாப்பா.
ஹரஹரா சிவசிவா. என்னடா இன்னைக்கு நம்ம ஏரியாவில் வசூல் குறைஞ்சு போச்சு.
ஒரு கேன போட்ட வந்தா உனக்கு முன்னாடியே அவன் எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டா சாமி.
அது யாராது மகராசியா இருக்கணும்.
அடே சாமி, காசு பொம்பு சின்ன குழந்தை காசு கொடுத்தா மவராசியா இருக்கணுமா?
எங்க அப்பா நல்லா இருக்கட்டும்.
யாரு உங்க அப்பனா? யார் சொல்ற?
காசு போடுறவங்க எங்க அப்பா.
ஓ அப்படி, ஓ சரி சரி, அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, அடிச்சுக்குவோம்.
ஆ ஆ சரி சரி, மகராசியா இருக்கு.
மவராசியா இருக்கு. ஓ ரைட்டு சாமி, எப்படி வருமானம்லாம்?
சரிப்பா, ஏனோ இன்னைக்கு வருமானம் குறைஞ்சிருச்சு, என்ன காரணமா புரியல.
ஆமா சாமி, ஒரு நிமிஷம் இரு சாமி, ஒரு நிமிஷம் வரேன். ஒண்ணு இல்லடா அப்பா, தூங்குடாப்பா.
அதனால
ஐயா, இன்னைக்கு வருமானம் குறைஞ்சு போச்சு.
ஆமா
வருமானம் ரொம்ப கொஞ்சம் பழுதாயிருச்சு.
சரி, என்ன காரணமா தெரியல.
என்ன பண்றது?
என்ன செய்யறது, ஒரு நாளை போலவா இருக்கும்.
ஒரு ஆமா ஆமா, இரு வர்றாரு.
என்னைக்கும் இல்லைங்கிற மகராஜி இல்லைங்கிறா.
என்ன நான் ஒரு மகராசி வருது, வாங்கிக்கோ.
ஐயா சிவ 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 சிவ
டேய் டேய், ஒத்த செத்தா போயிடுவாமா? எவ்வளோ வாங்குவா உனக்கு கொடுக்கணும்னு?
சரி, சத்திரத்துல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அர்ஜுன யோசிக்கலாம்.
வாங்க சாமி, ஓய்வெடுங்க சாமி. ஆ ரைட்டு.
போலாமா?
பரமேஸ்வரா.
பரமேஸ்வரா,
கருணாகரா கடவுளே ஆண்டவா பகவானே.
என்னாச்சு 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 என்னப்பா?
ஐயா, உனக்கு கண்ணு தெரியல?
யாரா இது?
இந்த சத்திரத்தில் நான் படுத்துக்கிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் போடு சாமி.
மகராசன்.
சாமி இந்தா சாமி, நான் போடுறேன் உங்களுக்கு. டேய் போடா பிச்சைக்கார போடா.
நீ யாருப்பா இது?
யாரா?
நீ யாரு?
யோ, 3 நாளா நான் இங்க படுத்துக்கிட்டு இருக்கிறேன், நீ யாரையா வந்து இங்க யாரத்துல படுக்கிற?
நீ 3 நாளா தான் படுத்துக்கிட்டு இருப்ப. 3 தலைக்கட்டா எனக்கு தெரியும். நாங்க இங்கதான், நாங்க எங்க தொழில் இதுதான்.
களைக்கட்டு களைக்கட்டா,
தலைக்கட்டு தலைக்கட்டா நாங்க இதுதான் வேலையே எங்களுக்கு.
ஆ நீ பேசுறாப்பா.
தலைமூட்டை தலைமூட்டையா, யோ தலைமுறை தலைமுறையா, காசக்காரனூர், பட்டாவெட்டி, அளவுமலை புதூர், இதெல்லாம் அத்தனூர், பட்டானூர்,
ஏய் என்ன தலை மூட்டையா? தலை கேட்கற மூட்டையா? அப்படி சொல்ல. பட்னா விட்டி, புதூரு, அத்தனூரு, பண்டானூரு, நாகாபுரம், தைலாப்பட்டி
இதெல்லாம் நான் தாயா பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன்.
இப்பதான் பிச்சை எடுத்திருப்ப.
எப்படி
காலகாலமா நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்டா.
என்ன எடுத்துக்கிட்டு இருக்க எச்சலையோ
ஏ தாசா, நானே வாழ்க்கையில் வந்து போய் வந்திருக்கிறேன்.
ஏ ஆண்டி, ஏய் விட முடியாதுடா, அது எனக்கு சொந்தமான இடம்டா.
இப்ப அந்த இடத்த விட முடியுமா? கவுண்டர வா கவுண்டர.
சொல்லுப்பா.
நான் 2-3 நாள் அங்க படுத்திருக்கல, உனக்கு தெரியுமில்ல?
தெரியும்பா, பேசுறேன்.
சொல்லு கவுண்டர.
Cool down.
இவன் வந்ததுனால என் வருமானமே கெட்டு போச்சு.
ஏங்க சரி,
காலகாலமா நாங்க தாத்தாங்கம் பண்றவங்க.
அதனால
அதனால இவன் வந்து என் தொழில குறுக்கிட்டுட்டான்.
அப்புறம்
இவன் இங்க அரை நிமிஷம் விடக்கூடாது. நல்லா கேளுங்க.
நான் கேக்குறேன்.
கேளு.
ஏண்டா தம்பி, அவர் தான் உனக்கு முன்னாடியில இருக்கிறாரேம்மா, நீ அப்படி சண்டை பண்ணிட்டு இருக்கிற?
கவுண்டர, இவன் ரொம்ப ராங்கா பேசுறான், இவனை விடமாட்டேன்.
விட்டுட்டு போலாம்ல. அதனால என்ன பண்ணுவ?
இந்த தாத்தப்பையா பாருங்க. அம்மா அம்மா அக்கா அக்கா கொண்டு வந்த காசி எல்லாம் இதுல போடுங்க.
அதுதான் ஆல்ரெடி போட்டாங்களாடா.
ஐயா நாங்க ஆண்டி போய் எந்த பாருங்க. மகராசரை கொண்டு வந்த தர்மமெல்லாம் இதுல போடுங்க.
ஆமா ஆமா கவுண்டருங்க. இந்த தாத்தப்பையா பாருங்க, இவன் சம்பூதி பிழைக்கிறானுங்க.
ஆமா தாத்தாங்க தான் நம்மளுது.
என்ன
டேய், இன்னைக்கு உன்னை என்னால
ஏய் இத புடுறா, ரெண்டையுமே புடிச்சுக்கலாம், நீயே புடிச்சுக்கலாம்.
போடா போடா. இங்க அடிக்கணும்.
போடா.
பிச்சைக்கார புண்டைங்களா?
தடுறாஜியா?
ஏய் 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 ஆண்டி, ஏய் ஆண்டி.
டேய் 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 விட்டீங்களா? டேய் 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 ஆண்டி டேய் தாத்தா டேய் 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 ரெண்டு பேரும் ஊருக்குள்ள இருக்கலாம். போடா புண்டை முடிக்கிட்டு வெளியே. டேய் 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 நான் யார்?
இருறா இருறா இருறா.
டேய் போட வெளியே. டேய் அடிச்சா என்ன என்ன ராங்கு புண்டை பண்ணிட்டு இருக்கீங்களா வந்து? டேய் அதான் வசூல் பண்ணிட்டுடா. போடா கம்முனு.
சாமி, நான் போயிட்டு வரேன்
போடா போடா போடா. இன்னொரு கூத்து இருக்குதான் போடா.
சாமி. சாச்சா
இங்க வந்து சண்டை போடாதீங்க, வெளியே போய் சண்டை போடுங்க.
வாயா. ஏய்யா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு ஊருக்காரெல்லாம் நம்மளை பிடிச்சிட்டு துரத்துறாங்களே. சோ அப்பா,
அதுதானே காலகாலமா நான் தொழில் செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு புதுசா வந்துட்டேன். ஒன்னையும் ஒன்றும் சொல்ல முடியல. சரி, ஊருக்காரெல்லாம் நம்ம சண்டையை பார்த்துட்டு துரத்தி அடிக்கிறாங்க.
யாரையும் நம்ப முடியல சாமி.
டேய் என்னாலே நம்ப முடியலடா. டேய்
அதனால இனிமே ஊருக்காரங்க நம்மளை இடைஞ்சல் பண்ணக்கூடாது, நாமளும் ஊருக்காரங்களை இடைஞ்சல் பண்ணக்கூடாது.
ஆமா,
இதுக்கு நல்ல யோசனையா ஒண்ணு சொல்லு.
நான்
ஏன் நம்ம ஊராஞ்சத்திரத்துல பிறக்கணும், ஊருக்காரன் பிடிச்சிட்டு நம்மளும் உதைக்கணும்.
நம்மள அடிக்கணும்,
பொழுது விடியிட்டோம், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மடம் கட்டி போடலாம்.
விடிட்டோம்.
ஆமா, பிச்சை இருக்கிற புண்டைங்களுக்கு பாரு மடம் கட்டுறானுங்களாமா
நல்ல யோசனை. காலையில இதுதான் முத வேலை.
ஆமா
முத முத இந்த மடம் கட்டுறோம், நாம அதில் போய் படுத்துக்கிறோம்.
தாசா,
ஏப்பா ஆண்டி,
தம்பி.
நான் நீ பரம்பரையா தாசனா இல்ல பஞ்சத்துக்கு தாசனா?
இல்லைங்கண்ணா, நான்
நான் பரம்பரையா தாசன்.
அதை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் லாக்கர்ல வச்சிருவேன்.
தாசா, நான் பஞ்சத்துக்கு ஆண்டி.
ஏப்பா பஞ்சத்துக்கு ஆண்டியா? ஏப்பா என்ன பார்த்தாவே ரொம்ப சோகமா இருக்கிற, என்ன சமா? நான் நல்லா நாலு வீட்டுல வாங்குவேன், சாப்பிடுவேன், சத்திரத்துல படுத்துவேன், நிம்மதியா தூங்குவேன்.
நீ என்னோட நல்லா பிச்சை எடுக்கிற, பிச்சை எடுக்கும் போதே பார்த்தேன். ஆமா ஆமா, நானே வாழ்க்கையில நொந்து போய் இருக்கிறேன்.
பரம்பரையா எடுக்கிறவன்ல. சரி,
என்னை ஏன் இப்படி தொந்தரவு கொடுக்குற?
வாழ்க்கையில நொந்து போயிருக்கிறியா?
ஆமா
ஏப்பா அப்படி என்ன வாழ்க்கையில உனக்கு?
டேய் டேய், நீங்க என்னடா பிச்சைக்காரங்க, நாங்கெல்லாம் வண்டி புறான வச்சாவே பிச்சை எடுப்போம்டா.
ஆமா, என் கதையை ஏன் தாசா கேக்குற?
சொல்லுப்பா. மனசுல இருக்கிறத மத்தவங்க கிட்ட சொன்னாதானே மனபாரம் குறையும்.
ராவம் பவுலாவும் ராவண கதையாவும்.
ம் இந்த ஆண்டி உன் கதையை சொல்லு, ராவண கதை நமக்கு எதுக்கு?
டேய் டேய், ஆமா உன் கதையை மட்டும் சொல்லு.
தாசா,
ஏப்பா
10 பொண்டாட்டி கட்டணும்.
பெரிய சம்சாரி ஆட்டங்குது.
ஆமா, யாருமே என் மனுஷன் புரிஞ்சுக்கல.
என்னாச்சு?
இந்த வாழ்க்கையை நமக்கு தேவையில்ல அப்படின்னு இப்படி நாலு வீடு வாங்கி இப்படி சத்திரம் சாவடியில படுத்துக்கலாம் அப்படின்னு வாழ்க்கையை வெறுத்து வந்துட்டேன்.
ம் ம் ரெண்டு பொண்டாட்டி கட்டினவனுக்கே நடையில சோறுங்கிறாங்க, நீ 10 பொண்டாட்டி கட்டியுமா உனக்கு இந்த நிலைமை?
அதை ஏன் தாசா கேக்குறேன்?
ஏப்பா டேய் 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 டேய், அப்படியா?
அதனால வந்துட்டேன்.
ரெண்டு பொண்டாட்டி கட்டினவனுக்கு நடையில சோறுங்கிறாங்களே, எப்படி தெரியுமா? இந்த வீட்டுல சாப்பாடு ஆயிருக்குமான்னு அங்க போறது, அங்க ஆகாது அவ ஏதோ ஒண்ணு சொல்லிவிடுவா, இந்த வீட்டுக்கு போறது, இந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு சொல்லிவிடுவா, இப்படி நடையில தான் சோறு அவனுக்கு. அதுக்கு இதுக்கு நடந்தது அந்த நடையில தான் சோறு, அவன் உக்காந்துக்கிட்டு நடையில சாப்பிட்றது இல்ல.
நடந்தே சாவறது. தாசா, வாழ்க்கை வெறுத்துருச்சு.
அப்படியா? ஆமா, வாழ்க்கை வெறுத்துருச்சுங்கிறிய. உங்க மாமா ஒருத்தன் இருப்பானே, அவங்கிட்ட சொல்ல வேண்டியதானே, எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பானே.
தாசா, நம்ம பழக்க வழக்கத்துல பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி,
இந்த சாக்கா வச்சு எங்க மாமனை வாடா போடான்னு பேசினா நல்லா இருக்காது சொல்லிவிட்டேன்.
ஆனா அவனும் நானும் ஒண்ணுப்பா.
என்னது
வாடா போடான்னு பேசிக்கிற அளவுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு இது நெருங்கிய பழக்கம்.
நெருங்கிய பழக்கமா? எங்க மாமா உனக்கு தெரியுமா?
நல்லா தெரியுமே.
மாமா தாசா, இப்படி வாழ்க்கையை வெறுத்து சன்னியாசா வந்துட்டேன்.
ஏப்பா ம்
என்ன இருந்தாலும் சொந்தக்காரரா இருந்தாலும் மச்சனை இந்த நிலைமையோடு அவர் முன்ன போய் நின்னா நம்ம கேவலமா நினைப்பாங்களா இல்லையா?
ம் ம் ஆ ஆமா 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 ஆமா, நல்லா நாமளும் கௌரவமா இருந்தா ஒரு மரியாதை இருக்கும்.
ஆமா,
ஆமா, ஏன் 10 பொண்டாட்டி கட்டணுங்கிற இப்படி பரதேசி கோலத்தோட ஊர ஊரா ஏன் இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற?
ஒருத்தர் மனசுல இருக்கிற பாரத்தை ஒருத்தர்கிட்ட சொன்னா பாரம் குறையும்.
மனசுல இருக்கிற பாரம் குறையும்.
அதனால
சொல்லிக்கிட்டே போ, அப்படியே போலாம்.
என் கதையை சொல்றேன், செத்த கேளு.
ம் சொல்லு சொல்லு.
மின்னலொளி திருமணம் செய்து 5 வருஷம் ஆச்சு.
ஆ ஆ
எங்க அண்ணன் சொன்னாரு, ஏ மேகராஜன் நிகழ்ந்து எழுந்திருக்குது, போய் மனைவியை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்ல மனைவியை பார்க்க போனேன். கேள்றா தாஷா,
சொல்லுப்பா, நான் கேட்டுக்கிட்டு தான் வர்றேன்.
அப்போ மனைவி பார்க்க போற இடத்துல 3.75 நாளிகை பூச முடியணும் அப்படின்னு சொன்னா.
சரி,
இந்த பாலா போன மனுஷி கேட்டுச்சா,
கேட்காதே.
என் ஆசைக்கு இணங்கல. அடியே பாவி சண்டாளி, கட்டிய கணவனை என்னைக்கு மதிக்கலையோ, நீ எனக்கு பொண்டாட்டி இல்ல, நான் உனக்கு கணவன் அல்ல, இது என் மாயவன் திருநாமத்தினால்.
சண்டாளி மதிக்கலையோ? இல்ல, இல்ல.
மாமா ஸ்ரீமந்தால் ஆராயணா,
அர்ஜுனா,
என் நிலைமைய பாத்தியா மாமா?
ஏன்பா நல்லா தானே அர்ஜுனா இருக்குது, ஏன் அழுகுற?
இந்த கதிக்கு வந்துட்டோம் மாமா.
பரவாயில்ல
இன்னும் பாரு, இன்னும் எங்க போய் ஒண்ணு நிக்கிற பாரு.
அர்ஜுனா, மேகலோகத்திலே அந்த மின்னல் ஒளியாளியிடம் எப்படி சபதம் செஞ்சு வந்த?
அர்ஜுனன் பெயரோடு வந்து உன் முகத்துல முழிக்க மாட்டேன்.
அப்படியா அர்ஜுனா?
ஆமா
எல்லா மனைவிகளும் வெறுத்த பிறகு இல்லறத்தை விட துறவரமே மேல் என்று துறவரம் பூண்டு புறப்பட்ட.
ஆமா,
ஆனா இப்படி போனா உன் மனைவிமார்களுடைய நிலைமை என்ன? நாளை உன் நீ வைத்த சபதம் எங்க?
என்ன மாமா செய்வது? எங்க அண்ணனையும் போய் பார்க்க முடியல, தன்னுடைய மனைவியே மனசை புரிஞ்சுக்கல, என்ன செய்யட்டும்?
இதற்கு ஒரு வழி இருக்கிறது.
என்ன மாமா வழி?
அர்ஜுனன் என்ற இந்த வடிவத்தோடு நான் மேகலாக வர மாட்டேன்னு தானே சபதம் வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆமா, என்ன?
இதற்கு ஒரு உபாயம் இருக்கிறது. உன் உருவத்தை ஒரு மலைஜாதி குரத்தியா மாற்றி நான் மேகலோகம் அனுப்புகிறேன்.
குரத்தியாகவா?
ஆமா.
குரத்தியாக
சீக்கிரம் பண்ணு மாமா.
ஏய், யார புடிச்சு பண்றது?
இல்ல குரத்தியா?
கேவல ஜெகஜாலத்தினால அவளிடம் குறியுற.
அப்படி சொல்லு.
அங்க போன பிறகு என்ன நினைச்சா மீண்டும் உனக்கு சுய வடிவம் வரும்.
ஆகட்டும் இருக்கிறாமா,
அதன் பிறகு எல்லா மனைவிமார்களுமே உனக்கு சந்தோஷமா இருப்பாங்க.
போய் வருகிறேன்.
ஐயா ஐயா ஐயா, பிஸ்கட் ஒரு 10 ரூபா கொடுக்குறீங்களா?
ரொம்ப கஷ்டப்பட்டு கேக்குறேன், அதனால
ஏன்னா புண்டா தொலைவராம பாரு. 2 ரூபாய்க்கு கோயலாட பிஸ்கட் கொடுப்போம், 1 ரூபாய்க்கு.
போ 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 போ.
மலைஜாதி குரத்தி வடிவில வந்தாங்க.